இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாத தொடக்கத்துல இருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த கடகராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் பொதுவாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எப்பவுமே ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை செய்யக்கூடியவங்க அந்த கடகராசி அன்பர்கள். முக வசீகரம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கடகராசி அன்பர்கள் குலத்தொழில் பாரம்பரிய தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றையுமே ரொம்ப ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்க வெளியில் போய் வேலை செய்கிறதா அதிகம் விரும்ப மாட்டாங்க. தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வேலை இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன் புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். ராகு பாக்கியஸ்தானத்திலையும் சந்திரனும் இருக்காங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த கஷ்டம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம், ஒரு புத்திசாலித்தனம், ஒரு தைரியம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியமாக இறங்குவீங்க. அதுவே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அரசாங்கம் மூலிமா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வெளியூர், வெளிநாடு, இந்த வெளியிலெல்லாம் கொஞ்சம் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. ஓரளவுக்கு லாபம் இந்த வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்களை கொஞ்சம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க.
தடைப்பட்ட ஆர்டர்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வீண் வாக்குவாதமாக முடியாமல் கொஞ்சம் இனிமையான சொற்களாக முடிந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசாங்க ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அது வந்து கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதையெல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொடுக்குற வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மேலதிகாரியோட நன்மதிப்பு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பணி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனியாக வெளியில் போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் தனியாக பிரிந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன மன வருத்தங்கள், கொஞ்சம் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தோடைய ம ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி செய்வீங்க. அது ஓரளவுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏதாவது திருவிழாவிலையோ அல்லது சுப நிகழ்விலையோ கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒருவருக்கு ஒருவர் பேசி நல்ல ஒரு புரிதல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெரியவங்கள் மூலியமாக கூட நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்கிட்டயோ சகோதரிக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் விளையாட்டாக பேசினா கூட இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுடைய உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா வீண் கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்ற உறவினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கூட உடன் பிறந்தவங்களால ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சாமர்த்தியமாக ஒவ்வொரு காரியங்களையும் பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப உற்சாகமாக செயல்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. அதனால் சக கலைஞர்களும் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வு, புதிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலர் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதுக்கு பிடித்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். நீண்ட நாளாக பார்க்காம இந்த ஒரு உறவை கூட இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். உடன் இருப்பவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு டக்குன்னு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால் உங்கள் கூடவே சுற்றிட்டு இருப்பாங்க. ஒரு சில இடத்துல காலை வாரி விட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர் தானே அப்படின்னு சொல்லி குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் அவங்கக்கிட்ட வந்து அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சக நண்பர்கிட்ட பேசும்போது விளையாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனுக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும். இந்த ஆடி மாதத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுறது, அதுவும் துர்க்கை அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வாங்க. உங்களுக்கும் துர்க்கை அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா துர்கா தேவியை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை படி பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடி விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நாலு ஆறு எட்டு ஆகிய இடத்துல உண்டாவதுனால அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்தாலும் பெரிய பாதிப்பை எதுவும் தரமாட்டார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால அவரால் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் குருவுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால ராகு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பத்திரப்பதிவு செய்கிறவங்க, அதே மாதிரி நிலம் வாங்கி விற்பனை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டம். ஒரு சிலருக்கெல்லாம் சில்லறை கடன்கள் கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வாழ இருக்கீங்க. விரயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது, சுகஸ்தானத்தில் ராகுவோட இது இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குன்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.